வசனத்தை வாசிங்க. ஜீவ புத்தகத்தில் எழுதப்படாதவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார். எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா. எழுதப்படணும் ராஜா, எழுதப்படணும், பேர் எழுதப்படணும். ஏமாத்துறவங்க பேர் கிறுக்கி போடப்படும். பைபிள்ல நாம இன்னைக்கு நோட்ல ஒரு பேர் எழுதுறோம், ஒரு ஒரு காரியத்தை எழுதுறோம்னா கிறுக்கி போட்டுறோம், அடுத்த பேஜை மாத்திடுறோம். அதே மாதிரிதான் பரலோகத்திலையும் நடக்கும். ஆண்டவர் பேரை கிறுக்கி போட்டுருவாரு, உன் பேரை வேண்டாம்னு எடுத்துருவாரு. நீ ஏமாத்துற, நீ ஏமாத்துற, நீ சர்ச்சுக்கு ஒழுங்கா வர மாட்ற, ஜபைக்கு ஒழுங்கா வர மாட்ற, கீழ்ப்படிய மாட்ற, பரிசுத்தம் இல்லை, உள்ள நீதி இல்லை, உண்மை இல்லை, உத்தமம் இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி பேர் கிறுக்கப்படப்படும். மோசே சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் பேரை ஆண்டவரே கிறுக்கப்படுறதுக்கு முன்னாடி ஏன் பேரை கிறுக்கப்படுதுன்னு சொல்லும்போது மனம் இறங்குற ஒரு தெய்வம் இயேசு. அல்லேலூயா. ஆமா, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வேதவசனத்தை சொல்லுகிறாரே, பேர் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏமாத்துக்கிட்டு, வஞ்சித்துக்கிட்டு, திருடிக்கிட்டு, பொய் பேசிக்கிட்டு, அவதூறா பண்ணிக்கிட்டு, கெட்ட வார்த்தை பேசிட்டு, வெத்தலை போட்டுக்கிட்டு, அவதூறா நடந்துக்கிட்டு, சமுதாயத்துல இஷ்டம் போல போக்குல இஷ்டம் போல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா பரலோகம் போக முடியாது. நரகம் நம்ம ஈஸியா சுலபமா போகலாம். ஆமென், அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. ஆமா, பரலோகம் போனா இங்க ஆண்டவர் விரும்புற மாதிரி வாழணும். தேவ சித்தத்தின்படி இருக்கணும், தேவ திட்டத்தின்படி இருக்கணும், சத்தியத்தின்படி இருக்கணும், வேத வசனத்தின்படி இங்க சமுதாய உலக வாழ்க்கையில வாழணும். மனம்போக்குல போறதுக்காக தேவன் நம்மளை அழைக்கல, நரகம் போறதுக்காக உன்னை அழைக்கல, பரலோகம் வருவதற்காக தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சோ தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வேத வசனத்துல ஏழாவது வசனத்தை இருபத்தி ரெண்டு ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். அல்லேலூயா. ஆமா, சீக்கிரம் வரப்போகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அவர் சொன்னபடியே சமுதாயத்துல, உலகத்துல, தேசங்கள்ல, பல நாடுகள்ல நடக்கிற யுத்தங்கள், கொள்ள நோய்கள், மரணங்கள், கொலைகள், கற்பழிப்புகள், இன்னைக்கு சட்டங்கள் வித விதவிதமான ஒரு சட்டங்களை ஏற்றுறாங்க தேசத்துல. காரணம் என்ன? கர்த்தருடைய வருகை, கர்த்தருடைய வருகை சுயமா இருக்கிறது. அங்கங்க குழந்தையால பல பேர் சாகுறாங்க, விபத்துல அநேக பேர் சாகுறாங்க, யுத்தத்துல அநேக பேர் சாகுறாங்க. ஹல்லேலூயா. இதெல்லாத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வருகை. ஆமென். ஆண்டவருடைய வருகை. இங்க பரிசுத்தம் இல்லாம பரலோக தேவனை தரிசிக்க முடியாது. உள்ளத்துல பரிசுத்தம் வேணும், இருதயத்துல பரிசுத்தம் வேணும், சிந்தையில பரிசுத்தம் வேணும், வார்த்தையில பரிசுத்தம் வேணும், செயல பரிசுத்தம் வேணும், நடக்கையில பரிசுத்தம் வேணும், பேச்சில பரிசுத்தம் வேணும். ஆமென், அல்லேலூயா. நான் பரிசுத்தமாய் இருப்பது போல நீங்களும் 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 என்று சொன்னார். நீங்களும் பரிசுத்தமாய் இருக்கணும் என்பதுதான் தேவனுடைய தீர்மான திட்டம். ஆமென், அல்லேலூயா. பரிசுத்தம் வேணும். பரிசுத்தம் இல்லாம உலகத்துல வாழலாம், பரலோகம் போக முடியாது.